மூன்று கட்ட தேர்தல் முடிவில் பாஜக தேர்தல் களத்தில் எங்கே நிற்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்குது. இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கும் ஏழு கட்டங்களாக தேர்தல் தற்போது நடந்துட்டுருக்கு. இதில் மூன்று கட்ட தேர்தல் வந்து முடிவடைந்து விட்டது அப்படின்றது புள்ளி விவரங்களாக இருக்குது. இப்போ இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படின்றதான் அந்த மெஜாரிட்டி மார்க், மேஜிக் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பரை யார் எடுக்க போகிறா அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ சோஃபார் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு தேர்தல் வாக்குப்பதிவு அப்படின்றது முடிவடைந்திருக்கிறது. ஏன் இரநூத்தி எண்பத்தி மூணுன்னு சொல்கிறீங்க, இரநூத்தி எண்பத்தி நாலு தானே சரி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த ஒரு தொகுதி எது அப்படின்னா சூரத் தொகுதி. சூரத் தொகுதியை பொறுத்தவரையில் பாஜகவுடைய வேட்பாளரை தவிர்த்து பிற வேட்புமனுக்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டதால் பாஜகவுடைய வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இரநூத்தி எண்பத்தி மூன்று இடங்களுக்கு தற்போது வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கிறது. இப்போ ஃபேஸ் ஒன்னில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இரண்டு இடங்கள் இருக்கிறது, நூற்றி ரெண்டு மக்களவை தொகுதிகள் இருக்குது. ஃபேஸ் டூவில் வந்து எண்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. ஃபேஸ் த்ரீயில் வந்து தொண்ணூற்றி மூன்று தொகுதிகள் இருக்குது. ஒட்டு மொத்தமாக கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு தற்போது தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. வாக்கு எண்ணிக்கை மட்டும்தான் பாக்கியாக இருக்குது, வாக்கு என்றது மட்டும்தான் பாக்கி, மற்றபடி தேர்தல் வாக்குப்பதிவு அப்படின்றது நடந்து முடிந்திருக்கிறது. இதில் தமிழ்நாடு, குஜராத், ராஜஸ்தான், கர்நாடகா, உத்தரகாண்ட், அஸ்ஸாம், சத்தீஸ்கர் இந்த ஏழு மாநிலங்களுக்கும் தேர்தல் வந்து முடிந்து விட்டது. அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு அப்படின்றது முடிந்து விட்டது. இந்த ஏழு மாநிலங்களுடைய மக்களவை தொகுதிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு தொகுதிகள் இந்த மாநிலங்களில் இருக்குது அப்படின்றது கவனிக்க வேண்டியது இருக்குது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் இந்த மூன்று மாநிலங்களும் பெரிய மாநிலங்கள். இந்த மூன்று மாநிலங்கள்லையும் நிறைய மக்களவை தொகுதிகள் இருப்பதனால இந்த மூன்று மாநிலங்களுமே ஃபேஸ் ஒன்லேருந்து ஃபேஸ் செவன் வரையும் கவர் பண்ணுறாங்க. இப்போ மத்திய பிரதேசத்தை பொறுத்தவரையில் ஃபேஸ் ஒன்லேருந்து ஃபேஸ் ஃபோர் வரையும் கவர் பண்ணுறாங்க. ஃபேஸ் ஃபோர் எலெக்ஷன் அப்படின்றது மே தேர்ட்டீன்த் வந்து ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களுக்கான தேர்தல்களும் நடக்க இருக்குது. அதோடு சேர்த்து ஒரு போர்ஷன் ஆஃப் மத்திய பிரதேசத்துடைய மக்களவை தொகுதிகளுமே தேர்தலுக்கு போகிறாங்க. இப்போ ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரையில் மக்களவை தேர்தலும் நடக்குது, சட்டமன்ற தேர்தலும் நடக்குது அப்படின்றது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ சோஃபார் மூன்று கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அந்த மூன்று கட்ட தேர்தலுடைய நிலவரம் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இன்னும் ஃபோர் இருக்குது, ஃபைவ் இருக்குது, சிக்ஸ் இருக்குது, செவன் இருக்குது. ஏழு கட்டங்களாக இந்த தடவை மக்களவை தேர்தலானது நடக்குது. இதில் மூன்று கட்ட தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்குது. அதோடைய விவரங்களை நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதில் பாஜகவுக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் இருக்கா அப்படின்றது பெரிய கேள்வியாக அமைஞ்சிருக்கு. ஸோ அது தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் களம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா congress மீதான ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்றது ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு அது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருந்தது. காங்கிரசுடைய பத்தாண்டு கால ஆட்சியின் மீதான அதிருப்தி அப்படின்றதும் மேலோங்கி இருந்தது. பாஜகவை பொறுத்தவரையில் சமூக வலைதளத்தை மிக தந்திரமாக அவர்கள் பயன்படுத்த ஆரம்பித்த காலகட்டம் அது அப்படின்றதும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. congress மீதான ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை வந்து பாஜக சரியான முறையில் அறுவடை பண்ண ஆரம்பித்தாங்க. குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் சமூக வலைதளம் அப்போ தான் வந்து இந்தியாவில் வர தொடங்க ஆரம்பிக்குது. குறிப்பாக வந்து மக்களுடைய பயன்பாடு அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ அந்த ஒரு வாய்ப்பை வந்து பாஜக சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். பாஜக வந்து சமூக வலைதளத்தை சரியாக தங்கள் தேர்தலுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பாஜக மாநில வாரியாக சரியான ரீஜனல் பார்ட்டிஸோட வந்து அலைன்ஸ் பேச்சுவார்த்தை நடத்தி என்டிஏ கீழே அவங்களெல்லாம் கொண்டு வந்தது பாஜகவுடைய பெரிய சாமர்த்தியமாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தேர்தல் வியூக வல்லுநர்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டே கிடையாது. அந்த தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் மாதிரியான நபர்களை வந்து தேர்தல் வியூக வல்லுநர்களாக நியமித்து ஒவ்வொரு மேடைகள்லையும் அரசியல் மேடைகளில் எதை பேசணும், மக்களுடைய மன ஓட்டம் மனநிலை என்னவாக இருக்குது, மக்கள்கிட்ட எது பேசினா எடுபடும் அப்படின்ற நிறைய விஷயங்களை ஆராய்ந்து அதுக்கேற்றாற் போல அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் பிரதமர் மோடி வந்து பேச ஆரம்பித்தார். அது மிகப்பெரிய அளவுக்கு வாக்குகளாக கன்வெர்ட் ஆனது. இன்னொரு பக்கம் மக்களிடையே வந்து ஒரு பெரிய congress மீதான அதிருப்தி இருந்தது. மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அந்த மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததும் பிரதமர் மோடியினுடைய தேர்தல் பரப்புரையும் ஒரு மோடி அலையாக மாறியது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி தான் ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பாஜகவால் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களை வந்து பெற முடிந்தது. குறிப்பாக கருப்பு பணத்தை மீட்டு அந்த பணத்தை வந்து மக்களுடைய அக்கௌண்ட்லேயே நாங்கள் போட்டுருவோம் அப்படின்னு பிரதமர் மோடி பேசினது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தினது. மக்கள் மத்தியில் பிரதமர் மோடி மீதான ஒரு நம்பிக்கையை அது ஏற்படுத்தியது அப்படின்னு கூட சொல்லலாம். மட்டுமில்லாது குஜராத் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ் அப்படின்றதையும் மிகப்பெரிய அளவில் வந்து பேசு பொருளாக மாற்றினாங்க. அதற்காக இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் கூட்டு போய் குஜராத்தில் என்னென்ன மாதிரியான டெவலப்மெண்ட்லாம் நடக்குது அப்படின்னு பேசினது, அதை ஒரு பரப்புரையாக மேற்கொண்டது, இப்படின்னு நிறைய ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இது எல்லாமே வந்து பாஜகவுக்கு ஒரு வெற்றியை தேடி தந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தலுக்கு முன்னாடி வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த தேர்ட் ஃப்ரண்ட்ல வந்து எல்லாரும் இணைந்தார்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை வந்து தொடர்ச்சியாக நீடித்தது. அது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கனியை பறிப்பதற்கு உதவியது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய புல்வாமா என்ற இடத்துல வந்து ஒரு அட்டாக் நடக்குது. அதில் வந்து தீவிரவாதிகள் சிஆர்பிஎஃப் இராணுவ வீரர்களை வந்து தாக்குறாங்க. அந்த அட்டாக்ல வந்து நாற்பது சிஆர்பிஎஃப் இராணுவ வீரர்கள் வந்து இறந்து போயிடுறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்திய விமானப்படை என்ன பண்ணுது அப்படின்னா, பாலக்கோட் அப்படின்னு பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முகாம், அந்த முகாமில் வந்து அவங்க வந்து குண்டு வீசி தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த முகாமே வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்ற பேரில் யாருக்கும் தெரியாமல் ஒரு ரொம்ப திட்டமிட்டு இந்திய விமானப்படை வந்து அந்த முகாமே அழிச்சிடுறாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறுச்சு. என்ன பேசு பொருளாக மாறுச்சு அப்படின்னா, ஒரு பாதுகாப்பான ஒரு நாடாக இந்தியா இருக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான பிரைம் மினிஸ்டர் நமக்கு வேணும். அந்த பிரதமராக பிரதமர் மோடி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நெரேட்டிவ் செட் செய்யப்பட்டது. ரெண்டாவது வந்து ஒரு தேசிய நலன் அப்படின்றது ரொம்ப முக்கியம், ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், ஸோ அதுக்கு வந்து பிரதமர் மோடி தான் மீண்டும் வரணும் அப்படின்ற கோஷங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த ஒரு மனநிலையில் வந்து தேர்தல் நடந்ததுனால அது பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில், இதுவரையும் அவர்கள் யோசிக்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. முந்நூற்றி மூன்று இடங்கள் அவங்க வெற்றி பெற்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அது மாதிரியான ஒரு நெரேட்டிவ் வந்து பாஜக இருக்கா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன் கேள்விக்குறின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி வரையும் பாஜக ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இருந்தாங்க. நானூறு இடங்களில் கூட்டணியாக நாங்கள் வெற்றி பெறுவோம், என்டிஏ வெற்றி பெறும், பாஜக மட்டும் தனித்தே முந்நூற்றி எழுபது இடங்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு முழக்கங்கள்லாம் தொடர்ச்சியாக சொன்னாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து ஒவ்வொரு கட்டமாக தேர்தல் நடக்க நடக்க அவர்கள்ட்ட வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் இல்லாத தன்மை வந்து வெளிப்படுது. குறிப்பாக இந்த தேர்தலில் வந்து பாஜக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணலை அப்படின்றது ஒரு குறைய ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டாவது, தனித்துவமான ஒரு முழக்கங்கள் இல்லாமல் பாஜக ரொம்ப சிரமப்படுவதை இந்த தேர்தலில் நம்ம கவனிக்க முடியுது. உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்க பொதுவாக வந்து தேர்தல் கூட்டங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எண்பது வர்சஸ் இருபது, எண்பது சதவீத இந்துக்களுக்கும் இருபது சதவீத இஸ்லாமியர்களுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் இது அப்படின்லாம் வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து தேர்தல் பரப்புரையில் பேசி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் அவர் வளர்ச்சி சார்ந்து பேசுவார், இல்லை அந்த மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து பேசுவார். எப்போவுமே அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களை ரொம்ப கம்யூனலைஸ்டாக அவர் வந்து பண்ணதே கிடையாது. ஆனால் இந்த தேர்தலில் வந்து முதல் கட்ட தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு ரெண்டாவது கட்ட தேர்தல் பரப்புரை தொடங்கியதுலேருந்து அவர் இஸ்லாமியர்களை ரொம்ப தாக்கி பேசுகிறார், ரொம்ப கம்யூனலைஸ்டாக அவருடைய பிரச்சாரங்கள்லாம் இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக பார்க்கப்படுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்போ பொதுவாக வந்து பாஜக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, அந்த நெரேட்டிவை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் congress வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. கடைசியில் வந்து congress வந்து அந்த நெரேட்டிவ்க்கு ஈல்ட் ஆவாங்க. இது மாதிரி தான் வந்து ஒவ்வொரு தேர்தல்லையும் பாஜக பண்ணுவாங்க. அதே மாதிரி congress ஈல்ட் ஆகிறத நம்ம பார்த்துருப்போம். தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி வரையும் congress இந்த தேர்தலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இந்தியா அலைன்ஸில் கூட அங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ் தான் ரொம்ப டாமினேட் பண்ண ஆரம்பித்தாங்க. congress ஐ பொறுத்தவரையில் அவர்களுடைய வாய்ஸ் அப்படின்றது மினிமலைஸ் ஆகி தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா congress வந்து பேசக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு பாஜக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ஷனாக இருக்குது. உதாரணத்துக்கு congress தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் எப்படி செயல்படுத்த போகிறோம், ஒருவேளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை எப்படி செயல்படுத்த போகிறோம் அப்படின்றத congress கட்சியுடைய மூத்த தலைவர்கள்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்பு மூலமாக விளக்குறாங்க. இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜக அவங்கள்ட்ட ஸ்ட்ராங்கான நெரேட்டிவ் என்ன பேசணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இல்லாததுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து ஒரு சில விஷயங்களை எடுத்து அதை அவங்க வந்து இன்டர்பிரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பிரதமர் உட்பட அந்த மாதிரியான இன்டர்பிரிட்டேஷனை வந்து அவர் தொடர்ச்சியாக பண்ணுறாரு. குறிப்பாக இந்துக்களினுடைய தங்கத்தை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, இப்போ நீங்கள் ரெண்டு எரும மாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு எரும மாடை உங்கள்கிட்ட இருந்து எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சாரம். இது எல்லாமே வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஸாக பாஜக இல்லையோ அப்படின்ற நிறைய சந்தேகங்களையும் விமர்சனங்களையும் பொதுவெளியில் ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லை, அதானி அம்பானியை ஒரு முறை கூட பிரதமர் மோடி கடந்த பத்தாண்டுகளில் வந்து எதிர்கட்சிகளே வந்து விமர்சனம் பண்ணாலும் அவர் பேசினதே கிடையாது அவங்கள பற்றி. முதல் முறையாக இப்போ வந்து அவருடைய தேர்தல் பரப்புரையில் வந்து அம்பானியினுடைய பேரையும் அதானியுடைய பேரையும் அவர் வந்து உச்சரித்து அவருக்கு தேர்தல் பரப்புரை பண்ணுறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, அதானியும் அம்பானியும் நிறைய கருப்பு பணத்தை வந்து காங்கிரஸுக்கு கொடுத்துருக்காங்க, லாரியில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் பேசுகிறது. இது எல்லாமே மிகப்பெரிய அளவில் தொழில் ரீதியாக இயங்கக்கூடியவர்கள் மத்தியிலுமே வந்து பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, முதல் முறையாக இப்படி பேசுகிறாரே, அதுக்கு என்ன காரணம் இருக்கும், அவர்கிட்ட வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போச்சா, இல்லை அவர்களுடைய தொடர்புகள் அப்படின்றது துண்டிக்கப்பட்டு விட்டதா அப்படின்னு நிறைய விமர்சனங்களையும் கேள்விகளையும் எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, இப்போ பாஜக பொறுத்தவரையில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி, அந்த கட்சிக்கான அந்த தொண்டர்கள் பலம் அப்படின்றது பெரிய அளவில் இருக்குது. இன்றைக்கி தேர்தல் நடந்தாலும் இந்த தேர்தலிலும் கூட மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வந்து தனிப்பெரும் கட்சியாக வருவாங்க. தனிப்பெரும் கட்சியாக வருவாங்களே தவிர தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்றது பெரிய கேள்வி. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையும் மக்களுக்கு சேவை செய்வதற்கான பிளான் திட்டம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு பிரதமர் மோடி பேசுகிறார். அப்போ அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறேன், எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன் அப்படின்றத வந்து பிரதமர் மோடி மக்கள் மத்தியில் பேசினார் அப்படின்னா மக்கள் மத்தியில் அவர் மீதான நம்பிக்கை மரியாதையும் இன்னும் கூடுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்றது தான் பொதுவெளியில் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு பிரதமர் மோடியினுடைய தேர்தல் பரப்புரையில் வந்து வெற்றிக்கான நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. நம்ம பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்பொழுது, மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டை பேசும்போது அவர்கள் சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில் நம்ம பகிர்ந்திருக்கோம். அதே நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.